ஒரு மூணு நபர் கால் பண்ணியிருந்தீங்க. விஸ்வகர்மாவில் கரூர், படிப்பு, நர்சிங் எல்லாமே போட்டிருக்கு. வயசு முப்பத்தி ஆறு. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள். இது ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் போட்டாச்சு. ஒருத்தருக்குமே இந்த பார்த்தீங்கன்னா மறுமணம் இடையில செட் ஆகலை, நான் மறுபடியும் போட்டிருக்கேன். மூணு பேர் கேட்டிருந்தீங்க, அது பார்க்குறீங்களா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. கேட்குறீங்க, மறுபடியும் ஒன்றும் தகவல் வர மாட்டேங்குது. உடையாரில் மறுமணம், கொங்கு வேளாளர், இருபத்தி எட்டு வயசு, எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. கொங்கு வேளாளர்லேயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு, ஒரு மேடம் ஒரு நாலு பேர் யாரோ கேட்டிருந்தாங்க. ஓகே, சரி, கால் பண்ணுங்கள் அந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.